கடைசி போட்டி ரொம்ப இதா இருந்துச்சு. அது எப்படி
அண்ணே, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுனாவே போட்டினே. அலங்காநல்லூரில் வந்து மாடு பிடிக்கிறன்ற வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைப்பேனே.
கடந்த வருடமும் இதே மாதிரி ஆச்சு. இந்த வருடமும்
அண்ணே, அது வேணாம்னே, அந்த பேச்சு வேணாம்னே, அது ஒரு மாதிரி போய் முடிஞ்சிருச்சுனே.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நான் இரண்டாம் பரிசு பெற்றிருக்கேன். எனக்கு ரெண்டாம் பரிசு பெற்றதில் சந்தோஷம். இந்த வருஷம் வந்து வேலை அறிவிச்சிருக்காங்க, கால்நடை மருத்துவத்தில் வேலை அறிவிச்சிருக்காங்க. தகுதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்குமே 2026 இந்த அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மாடு பிடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இரண்டாம் பரிசு பெற்றிருக்கேன். எனக்கு ரெண்டாம் பரிசு பெற்றதில் சந்தோஷம். எனக்கு உதவியாக இருந்த என் சக நண்பர்கள் எஸ்எம்கே ஐநாஸ் நண்பர்கள், GM Kamesh brothers, Natham Bharathi brothers, முருகானே பயலுக, என்னோட சக நண்பனாக இருந்த என் மாப்பிள்ளை விக்கி எனக்கு இருந்து உதவி பண்ணியிருக்கான். அப்புறம் மற்ற நண்பர்கள் எல்லாருமே எனக்கு உதவி பண்ணியிருக்கான், அவங்களுக்கு நன்றி. இதில் இந்த வருஷம் வந்து வேலை அறிவிச்சிருக்காங்க, கால்நடை மருத்துவத்தில் வேலை அறிவிச்சிருக்காங்க. தகுதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்குமே வேலை கொடுத்தா எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும்.
கடந்த வருடமும் இதே மாதிரி ஆச்சு. இந்த வருடமும்
அண்ணே, அது வேணாம்னே, அந்த பேச்சு வேணாம்னே, அது ஒரு மாதிரி போய் முடிஞ்சிருச்சுனே. இப்போ இது ஒன்றும் இல்லை, கமிட்டி சொன்னதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுட்டு போகிறேனே. எனக்கு இரண்டாவது பரிசை அறிவித்த கிழக்கு தொகுதி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் எனக்கு கையில் பெற்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
மனசுல உள்ளதை சொல்ல முடியாத நிலை இருக்குங்களா?
அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணே. என் மனசில் இருக்க நான் எப்பயுமே ஓப்பனாக பேசிடுவேனே.
கடைசி போட்டி ரொம்ப இதா இருந்துச்சு. அது எப்படி
அண்ணே, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுனாவே போட்டினே. அலங்காநல்லூரில் வந்து மாடு பிடிக்கிறன்ற வந்து ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைப்பேனே. தொடர்ந்து இதோட ரெண்டாவது தடவை என்னை செகண்ட் பிரைஸ் அறிவிச்சிருக்காங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம் தானே. ரெண்டு தடவை ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன், ரெண்டு தடவை செகண்ட் வாங்கிட்டேனே. அதானே டஃப்புனே, சரியான டஃப்புனே.
எப்படி இருந்துச்சு இந்த இன்னைக்கு இறுதி சுற்று?
நான் 7 மாடு தானே பிடிச்சிருந்தேன், ஒரே பேஜில் 11 மாடு பிடிச்சிட்டேனே நான் லீடிங் பேஜில் வந்து.
சரி, இதுக்கு வந்து தனியா பயிற்சி பண்ணுவீங்களா?
எப்பயும் போல தானே நானும் வீட்டில் மாடு வளர்க்குறேன். என் மாடுகளை நான் பயிற்சி எடுக்கிறேன், மாடுகளை பயிற்சி கொடுக்குற மாதிரி நானும் பயிற்சி எடுத்துக்கிறேன்.
நீங்க யாருக்கும் சொல்லித் தரீங்களா? அடிக்கடி ஜெயிக்கிறீங்களா? நீங்க யாரும் சொல்லித் தரீங்களா பயிற்சி?
என் பையன் நத்தம் பாரதி பிரதர்ஸ்ன்னு இருக்காங்கண்ணே. நேற்றோட பாலமேட்டில் என் தம்பி தானே வாங்கியிருக்கேன். என்னோட கூட இருந்து மாடு பிடிச்ச பையனே. போன வருஷம் நான் ஃபஸ்ட்டு இங்கே வாங்கினேன். அதே மாதிரி என் தம்பி நத்தம் பாரதி பிரதர்ஸில்
நீங்க பயிற்சி கொடுத்தாலும் அவரு?
நான் பார்த்து வளர்த்து விட்ட பையன் தானே. என் டீமில் எல்லாத்தையும் நான் வளர்த்து விடுவேனே. என் டீமில் மொத்தம் எல்லாருமே சேர்ந்து 2 காரு 7-8 பைக் வாங்கியிருக்கோம்னே. எங்கள் அண்ணன் ஏனாதி அஜய்ன்ற வந்து அவன் நிறையா ஊரில் பரிசு வாங்கியிருக்கான். சத்திரப்பட்டில் அவன் கார் வாங்கியிருக்கான், நிறையா பைக் வாங்கியிருக்கான். இன்றைக்கி வந்து எனக்கு உதவி பண்ண வந்து அவனுக்கு கையிறங்கிருச்சு, அவனுக்கு மிக்க நன்றிண்ணே.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.